ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, கங்கை போன்ற நதிகளில் பல முறை நீராடினால்தான் பாவங்கள் விலகும். பல திவ்ய திருத்தலங்களுக்கு பல தடவைகள் சென்று வழிபட்டால் பாவங்கள் விலகும். ஆனால் முற்றிலும் பற்றற்ற பரமஞானிகளை தரிசித்த மாத்திரத்திலேயே பாவங்கள் விலகி விடுகின்றன. இவ்வாறு சாதுக்களின் மகத்துவத்தை பற்றி ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. புண்ணிய பாவங்கள் என்பது ஒவ்வொருவரின் கர்ம வினைகளே. ஒருவனுடைய செயல் நல்லதோ தீயதோ என்ன பலனை அல்லது தண்டனையை பெற்றுத் தருகிறதோ அதை அவசியம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. அதை எதிர்கொள்ள எப்போதும் புண்ணிய கர்மாக்கள், நல்ல தொடர்புகள், புனித நூல் பாராயணங்கள் முதலியவற்றால் இயலும் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். ஷீரடி மண்ணில் காலை வைத்த மாத்திரத்திலேயே ஒருவனுடைய கர்மவினை அகற்றப்பட்டு விடுகிறது என்பது பாபாவின் திருவாக்கு. சிலந்தி புண்ணால் அவஸ்தைப்பட்ட டாக்டர் சிதம்பரம் பிள்ளை, பயங்கர காச நோய்க்கு ஆட்பட்ட பீமாஜி போன்றவர்களுடைய பாவங்கள் பாபாவால் போக்கப்பட்டு விட்டதை காணலாம். எல்லா ஜீவன்களுக்கும் பகவத் சங்கல்பம் ஒன்று உள்ளது. தனது ஆன்மீக ஞானத்தை அடைய உண்மையிலேயே விரும்பும் எவரும் தனது கடமைகள் என்ன என யோசித்து அறிந்து அவ்வழி செல்ல வழிகாட்டுவதற்கு மகான்களையும் குருவையும் உதவி கோரி நாட வேண்டும். மகான்களிடம் சரணடைந்து தீய வாசனைகள் அழிக்கப்பட்டு நல்ல வாசனைகள் பெருக வழி செய்து கொள்ள வேண்டும். முடிவில் ஒருவனின் சொரூபத்தின் அங்கங்களான இரண்டு வித வாசனைகளுமே குரு தெய்வம் குறித்து செய்யப்படும் தியானத்தில் மூழ்கடிக்கப்பட வேண்டும். சாதகர்களுக்கு கர்மா பற்றி பாபா அளித்த போதனை இது. பாபா போன்ற ஒரு தெய்வீக புருஷரை தரிசித்த மாத்திரத்தில் கடலொத்த பாவங்கள் பொசுங்கி விடுவதோடு மீண்டும் பாவ செயல்களில் ஈடுபடுவது தவிர்க்கப்படும். எனதன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. உன் இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியவுடன் உன் கண் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதை போலவே தான் துன்பமும் காயப்படுத்தும் என்றும் தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறைக்கு இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. மனம் தளராதே, உன்னால் முடியும் என்றே நீ போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். இங்கு எதுவும் நிரந்தரமல்ல.
கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை நீ வெளிப்படுத்த வேண்டும். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரியா இல்லையா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணர்கிறாய். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை களமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறைநாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்து கொண்டு இருக்கும் என் லீலைகளை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு.
என் குழந்தைகளான உங்கள் அனைவரின் எதிர்காலமும் என் கருணையினால் ஆனந்தமாக அமையும். நானே உனக்கு இன்றும் என்றும் துணையாக இருப்பேன். மரணம் கூட என் அனுமதியின்றி உன்னை நெருங்க முடியாது. நான் இருக்கின்றேன். கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதம் செய்வேன். ஏனென்றால் ஆட்டுவிப்பவன் நானல்லவா? பாபா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பீர்கள். பயப்படாதே. என் பக்தருக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். எனது சொல்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து தட்டி கழித்து விடுகிறாய். அதனால் பலனை அடைய முடியாமல் போகின்றது. உன் விருப்பப்படி செய்யவும் உன் விருப்பப்படி வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன். அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்து விட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உனது இரக்கமுள்ள குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்னும் உன்னத மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்க முடியாத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் நீ கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கின்றாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்.
உன்னை போன்ற நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகின்ற விஷயமல்ல. காலகாலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான் இது. நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது? இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரம் நீ வேகமாக செயல்பட வேண்டும். நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போது உள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை உனக்கு நான் கொடுக்கின்றேன். இதோ இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகப் போகிறது. எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. நான் உன் கூடவே இருக்கின்றேன். என்னை வழிபட்ட பின் உன்னில் ஏற்பட்ட மாற்றங்கள் உனக்கு புரிகின்றதா? சொல்கிறேன் கேள். உன் மனமானது நல்லதை மட்டுமே நினைக்கின்றது. உன் நாவானது அடுத்தவர் மனதை ஒருபோதும் புண்படுத்தாது. உன் செயல்களானது முழுமையாக இரக்க குணமுடையதாகவே இருக்கின்றது.
நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்கச் செய்வதற்கும் பாபா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான வேண்டுதல்களுக்கான பலன் உன்னை தேடி வரப்போகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்காகவே நான் காத்திருக்கின்றேன். உன்னை எந்த உறவு அவமானம் என்றும் வேண்டாம் என்றும் கூறியதோ அவர்கள் முன் நீ நன்றாக வாழ்வாய். அவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அவர்களே வந்து உன்னை சேர்வார்கள். நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தினமும் என்னை நீ நினைக்காத நாளும் இல்லை, என்னை காணாத இடமும் இல்லை. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு நீ நினைப்பதை நிறைவேற்றி வைப்பதற்காகவே நான் இருக்கின்றேன்.
உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என புலம்புகிறாய். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு செயலின் மீதோ ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கிறார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள வரமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகிறது. உதாரணமாக, இறைவனிடம் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே நான் என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்களாவர். எந்த சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் இருக்கவே கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே முடிந்ததை அவருக்கு உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு நேரமில்லாமல் இருப்பது போல அங்கிருந்து வெளியேறுவதும் தான் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தது நான் தான் என்று சொல்லிக் கொள்வதும் சுயநலமே. சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் அவர்களிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள். நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் கைகூடும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் துணை நிற்பேன். அனைவரும் வியக்கும் வகையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன்பு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக.
அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கும்போது நீ ஏன் அனாவசியமாக பயப்பட வேண்டும்? பயப்படாது இரு. நீ ஏன் பத்து ஜென்மம் கஷ்டப்பட வேண்டும்? என் மீதான நம்பிக்கை பூரணமாக இருந்தால் பத்தே நாட்களில் உன் தொல்லைகளையும் ஊழ்வினைகளையும் அழித்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியும். வாழ்க்கையில் விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு தடுமாற்றமே இருக்காது. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து நீ காத்து கொண்டு இருக்கிறாய். இதோ ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும் என தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கையில் இனி என்றும் வசந்தமே. செயல்களின் வடிவம் சிந்தனைகளிலிருந்து ஆரம்பிக்கிறது. பல சிந்தனைகளை நீ அன்றாடம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிக செல்வ செழிப்புடன் விளங்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருபவை. அதனால் வார்த்தை பிரயோகத்தில் கவனம் கொள். நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளை மிக நன்றாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை. வெற்றியினை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி நீ என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தமே. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை ஒரு முறை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். உன் இன்றைய நிலைமைக்கு காரணம் யார்? சிந்தித்து பார்த்ததில் தெளிவு பிறந்ததா? உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கா உன்னை என்னிடம் வரவழைத்தேன்? உனது குறிக்கோளாக நான் உனக்கு நிர்ணயித்து கொடுத்தது என்ன? நீ செய்து கொண்டிருப்பது என்ன? உன் வாழ்வை விட்டு யார் போனால் என்ன?
அவர்கள் உன் கூட வந்தவர்களா? இடையில் வந்தவர்கள் இடையில் போகிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கு மட்டுமே நீ பதிலளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும். இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. இந்த நிலையிலிருந்து வெளியில் வா. உன்னை எவ்வளவு மோசமான நிலையிலிருந்து சிறிது சிறிதாக வெளிக்கொணர்ந்தேன். அதற்கு நான் பட்ட கஷ்டங்கள் எத்தனை எத்தனை. நீ மனதால் கூட யாருக்கும் தீங்கிழக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை வழி நடத்தி செல்பவன் நான். உன்னால் யாருக்கும் துரோகம் இழைக்கவும் முடியாது. ஏனெனில் நீ என் குழந்தை. இந்த சாய் பொக்கிசமாக நினைத்து வளர்க்கும் என் குழந்தை நீ. நீ கறந்த பாலை விட சுத்தமானவள் என்று நான் நிரூபிக்கின்றேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. என்னை தவிர உன் தாய், தந்தை, சகோதரனை தவிர யாருக்குமே அந்த அருகதை இல்லை. நீ முன்போல் உற்சாகமாக எழுந்து வா. உனக்குள் இருந்து இயக்க நான் இருக்கின்றேன். வா, என் ஆலயம் நோக்கி வா. நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப்பார். நான் அளித்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு, வா, என்னை நோக்கி மட்டும் வா. இந்த சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். இதைவிட வேறென்ன வேண்டும் உனக்கு?